ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். விரதம் இருக்க வேண்டாம். எந்த ஒரு அப்பாவும் தான் பிள்ளைய வந்து பட்டினியோடையும் பசியோட இருக்கிறத விரும்பவே மாட்டாங்க. அது மாதிரி தாங்க. அது மட்டும் இல்ல, ஒருத்தர் வந்து சந்தோஷமா இருக்காரு இல்ல கஷ்டத்தோட இருக்காருன்னு எப்படி நமக்கு தெரியும்? அவர் கூட இருந்து பார்த்தாதான் எல்லாமே தெரியும். அதே மாதிரி ரொம்பவும் மிகவும் ஏழ்மையாகவும் ஒரு கிராமத்துல அதுவும் மக்களோட மக்களா வாழ்ந்து நிறைய அற்புதமான லீலைகள் செஞ்சு அற்புதமான செயல்கள் செஞ்சு இந்த மக்களோட துயரங்களை நீக்கின ஒரு அற்புதமான மனிதராக இருந்து இப்ப ஷீரடியில மிகப்பெரிய ஒரு அற்புதமான கடவுளா இருக்கக்கூடிய இந்த சாய்பாபா பத்தி தாங்க நம்ம பேச போறோம். நம்ம சேனல்ல வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சாய்பாபா பத்தி அற்புதமான லீலைகளையும் தகவல்களையும் நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணுவாங்க. Saibaba motivation Tamil நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீ நான் போடக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேருங்க. இப்போ விரதம் இருக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து உண்மையான நிகழ்வு நடந்தது. ஷீரடியில பாபா இருக்கும்போது அவரோட தீவிர பக்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம விரதத்தை கடைபிடிச்சு அவர் பார்க்க வந்திருக்காரு. அப்ப அது தெரிஞ்ச பாபா வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்காக நீங்க எதுக்கு விரதம் இருக்கிறீங்க? உங்களோட உயிர்லையும் ஆன்மாலையும் ஆத்மாலையும் நான் வந்து கலந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்காக நீங்க எதுக்கு விரதம் இருக்கிறீங்க? தயவு செஞ்சு என்னை வந்து பட்டினி போடாதீங்க, தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க அப்படின்னு நல்ல நல்ல உபதேசங்கள் மக்களுக்காக கொடுத்து அவருடைய பக்தருக்காக கொடுத்து விரதத்தை வந்து எனக்காக கடைபிடிக்காங்க. அதே மாதிரி நீங்க எப்போ உங்க ஓய்வு நேரம் கிடைக்கும் போதோ அப்ப மட்டும் நீங்க வந்து பார்க்க வாங்கன்னு சொல்லி ஒரு அற்புதமான உபதேசம் கொடுத்தாரு பார்த்தீங்களா? அவர் தாங்க ஷீரடி நம்ம சாய்பாபா. ஸோ உங்களுக்கு இந்த சேனல்ல வந்து சாய்பாபா பத்தி நிறைய தகவல்கள் நாங்கள் அப்பப்போ அப்லோட் பண்ணுவோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.